Welcome to Food Talks Tamil. Rasam என்னது ரசமெல்லாம் ஒரு ரெசிபியா அப்படின்னு கேட்காதீங்க. ரசம் மட்டுமே இருந்தால் போதும்னு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி என்ன தான் வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்டை தேடி போய் சாப்பிட்டா கூட South Indian, North Indian, veg, non veg மீல்ஸ்னு கட்டு கட்டுன்னு கட்டுனாலும் கடைசியாக கொஞ்சமாக சாதம் போட்டு ரசம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா தான் நிறைய பேருக்கு சாப்பிட்ட ஃபீலிங்கே வரும். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி வைக்கக்கூடிய ஒரு ரசம் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1/4 ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம், கருக விட்டுறாதீங்க. வெந்தயம் மல்லியும் சேர்த்துருக்கிறதுனால கருகிருச்சுன்னா ரசம் வந்து ஒரு கசப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூடவே ஒரு 7லேருந்து 8 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசம் ரெடி பண்ணுறதுக்கு பழுத்த தக்காளியாக ஒரு 2லேருந்து 3 தக்காளி எடுத்து கையில் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கையில் மசிச்சிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு அந்த புளி தண்ணியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க ரசப்பொடி, தேவையான அளவுக்கு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே பெருங்காயப்பொடி. பெருங்காயப்பொடி எவ்வளோ நிறையா சேர்க்குறீங்களோ அவ்வளோ நிறையா சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லா மணமாக இருக்கும் ரசம். ஒரு சின்ன துண்டு வெல்லம், இது ஆப்ஷன் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அதில் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இதோட ஊற்றிடலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, நொர கட்டி வர்ற ஸ்டேஜில் நம்ம இறக்கிடணும். இந்த மாதிரி நொர கட்டுற ஸ்டேஜில் கொதிக்க விட்டோம் அப்படின்னா ஒரு காரல் டேஸ்ட் வந்துடும். நொர கட்டுற சமயத்தில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவிட்டு நம்ம ரசத்தை இறக்கிடலாம். இதை வேற ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ரசம் ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.